குடியரசு தினத்தை முன்னிட்டு தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலும் நடைபெற்ற கிராம சபை கூட்டங்களில் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா தலைமையிலான தமிழக அரசின் சாதனைகள் விரிவாக எடுத்துரைக்கப்பட்டன. வேலூர் மாவட்டம் சோளிங்கர், மேல்பாடி ஊராட்சிகளில் நடைபெற்ற கிராம சபை கூட்டங்களில் மாவட்ட ஆட்சித்தலைவர் முனைவர் இரா நந்தகோபால் மற்றும் அரசு அதிகாரிகள் பலர் கலந்து கொண்டனர். பிளாஸ்டிக் பொருட்களுக்கு தடை, ஊரக வேலை உறுதி திட்டம், மகளிர் சுய உதவி குழுவினருக்கு நலத்திட்ட உதவிகள் குறித்து இந்த கூட்டத்தில் விவாதிக்கப்பட்டது. இந்த கூட்டத்தில் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா தலைமையிலான தமிழக அரசின் சாதனைகள் குறித்து பொதுமக்களிடம் விரிவாக எடுத்துரைக்கப்பட்டது. இதனிடையே வள்ளிமலையில் உள்ள அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி ஆலயத்தில் நடைபெற்ற சமபந்தி விருந்தில் பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். கிருஷ்ணகிரி அருகே உள்ள கம்பம்பள்ளி ஊராட்சியில் நடைபெற்ற கிராம சபை கூட்டத்தில் மாவட்ட ஆட்சியர் திரு கதிரவன் தலைமை வகித்தார். பொது நிதியிலிருந்து ஊராட்சிகளில் நிறைவேற்றப்பட்ட அடிப்படை வசதிகளுக்கான செலவினங்களை ஆய்வு செய்தார். தொடர்ந்து முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா நிறைவேற்றி வரும் நலத்திட்ட உதவிகள் மற்றும் வளர்ச்சி திட்டங்கள் குறித்து விளக்கமாக எடுத்துரைக்கப்பட்டது. கோவை மாவட்டம் சூலூர் ஊராட்சி ஒன்றியத்திற்கு உட்பட்ட கிட்டம்பாளையம் கிராமத்தில் நடைபெற்ற கிராம சபை கூட்டத்தில் பங்கேற்ற பொதுமக்கள் திமுகவைச் சேர்ந்த ஊராட்சி மன்ற தலைவர் ஜோதிமணி 7 கோடி ரூபாய் வரை முறைகேடுகளில் ஈடுபட்டுள்ளதாக குற்றம் சாட்டினர். இதற்கு பதிலளிக்காமல் ஊராட்சி மன்ற தலைவர் கூட்டத்திலிருந்து வெளியேறியதால் பொதுமக்கள் அலுவலக வளாகத்தில் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அரியலூர் மாவட்டம் இலுப்பையூர் ஊராட்சியில் கிராம சபை கூட்டம் மாவட்ட ஆட்சியர் திரு சரவண வேல்ராஜ் தலைமையில் நடைபெற்றது. மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்தின் கீழ் நடப்பாண்டில் மேற்கொள்ள வேண்டிய திட்டப் பணிகளுக்கு ஒப்புதல் பெறப்பட்டது. நெல்லை மாவட்டம் பேட்டை அருகே உள்ள நரசிங்கநல்லூர் கிராமத்தில் கிராம சபை கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் மழைநீர் சேகரிப்பு, கழிப்பறை வசதி, நலத்திட்ட உதவிகள் குறித்து விரிவாக எடுத்துக் கூறப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சித்தலைவர் திரு கருணாகரன், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் KR Prabhakaran, திருமதி விஜிலா சத்யானந்த், அரசு அதிகாரிகள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகே உள்ள கேத்தனூர் ஊராட்சியில் கிராம சபை கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் மாவட்ட ஆட்சித்தலைவர் ச. ஜெயந்தி கலந்து கொண்டு பொதுமக்களிடம் குறைகளை கேட்டறிந்ததுடன் அவர்களிடமிருந்து கோரிக்கை மனுக்களையும் பெற்றுக்கொண்டார். தூத்துக்குடி அருகே உள்ள காமநாயக்கன்பட்டியில் நடைபெற்ற கிராம சபை கூட்டத்தில் மாவட்ட ஆட்சியர் திரு ரவிக்குமார் கலந்து கொண்டு 21 பயனாளிகளுக்கு 4 லட்சம் ரூபாய் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். தேனி மாவட்டத்தில் உள்ள ஏரதி மக்காள்பட்டியில் நடைபெற்ற கிராம சபை கூட்டத்தில் மாவட்ட ஆட்சித்தலைவர் திரு ந. வெங்கடாச்சலம் கலந்து கொண்டார். அந்தியோதயா திட்டத்தின் கீழ் 32 பயனாளிகளுக்கு தலா 30 கிலோ அரிசி வழங்கும் திட்டத்தை தொடங்கி வைத்தார். நிறைவேற்றப்பட்ட திட்டங்கள், நிறைவேற்றப்பட வேண்டிய திட்டங்கள் குறித்தும் பொதுமக்களிடம் கேட்டறிந்தார்.
கரூர் மாவட்டம் மண்மங்கலம் வட்டத்திற்கு உட்பட்ட தாளப்பட்டி ஊராட்சியில் நடைபெற்ற கிராம சபை கூட்டத்தில் மாவட்ட ஆட்சியர் திரு TP Rajesh கலந்து கொண்டு பொதுமக்களிடம் குறைகளை கேட்டறிந்தார். மேலும் அங்குள்ள ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் நடைபெற்ற சமபந்தி விருந்திலும் ஆட்சியர் கலந்து கொண்டார்.